சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை இன்னைக்கு கையும் களவுமா பிடிச்சு கோர்ட்டில் ஒப்படைச்சா தான் பெரியமாவுக்கு விடுதலை கிடைக்கும். அப்படி ஒரு வேளை கார்த்தியை பிடிக்க முடியலன்னா பெரியமாவுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துருவாங்க. அதுக்கு நம்ம விடக்கூடாது, எப்படியாவது இன்னைக்கு கார்த்தியை பிடிச்சே ஆகணுங்கிறாங்க. கதிர், உனக்கு நல்லா தெரியுமா இந்த ரூமில் தான் அவன் இருக்கானாங்கிறாங்க.
மாயா
எனக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு என் கூட வேலை செய்கிறவங்க கூட இந்த ரூமுக்கு தான் டிஃபன் கொண்டு போனாங்க, நான் பார்த்தேங்கிறாங்க.
மாயா
அவன் ஜன்னல் திறந்தா தானே இந்த போஸ்டரை பார்ப்பான், அவங்க அத்தை இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சா தானே அவன் இந்த ஹோட்டலை விட்டு வெளியே வருவான், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறாங்க. அவன் ஜன்னலை திறக்கணும்னா நம்ம இங்கிருந்து ஒரு கல்லை விட்டு எறியலான்னு கதிர் ஒரு கல்லை எடுத்து கரெக்டாக அந்த ஜன்னலுக்கு குறி வைக்கிறாங்க. க ஜன்னலில் கலோர்னு போய் கல் விழுந்ததும் ஜன்னல் கண்ணாடி கலோர்னு செதறி உடையுது. அப்படியே பயந்து போன கார்த்தி என்னடா இது கல் வந்து விழுதே அப்படின்னு சொல்லி ஜன்னலை நீக்கி பார்க்குறாங்க. யாரோ தெரியாமல் பால் விளையாடி விட்டுட்டாங்க போல இருக்கு அப்படின்னு எட்டி பார்த்தவர் அங்கே கண்ணீர் அஞ்சலின்னு புவனேஸ்வரி போட்டோவை போட்டது பார்த்தது கார்த்திகா அப்படியே கை காலெல்லாம் பதறிக்கி எடுக்குது. ஐயோ அத்தையா இறந்துட்டாங்க, ஆனால் இது வரைக்கும் யாருமே தகவல் சொல்லலையே, சரி நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு ஃபோன் பண்ணனா டவரை அங்கே ஆரம்பத்திலேயே கட் பண்ணி விட்டுட்டாங்க.
ஃபோன்
அதனால கார்த்திக்கு ஓ ஒரு வேளை ஃபோனில் எடுக்கல போல இருக்கு, சரி நம்ம நேராகவே போய் பார்த்துடலாம், அத்தையை கடைசியாக ஒரு தடவையாவது பார்க்கணுன்னு கார்த்தி பறந்தடிச்சுக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு வெளியில் வர்றாங்க.
ஒரு
வெளியில் வந்த கார்த்தியை மறைஞ்சு நின்று கதிரும் மாயாவும் பார்த்துடுறாங்க. பாத்தியா கதிர், எல்லாத்து கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு ரூமுக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்தவ இன்னைக்கு அத்தை செத்துட்டான்னு போஸ்டரை பார்த்ததும் பறந்தடிச்சுக்கிட்டு ஓடுறான் பாருங்கிறாங்க மாயா.
எல்லா
ஆமாம் மாயா, உசார் உசார், சீக்கிரம் இவனை இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு உடனே குருபரனுக்கு ஃபோன் பண்ணி அவன் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கான் கார்த்தி, பார்த்து பிடிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. குருபரனும் அங்கே போலீஸ் காவலோட தயாராக இருக்காங்க.
குரு
குருபரன் இன்னும் கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரும் மறைஞ்சிருந்து பார்க்குறாங்க. ஆட்டோவில் வந்து கார்த்தி இறங்குறாரு. பார்த்ததும் ஆ இவன் தான் கார்த்தி, தானே இவ்வளவு நாளாக தேடிட்டு இருக்கோம், இவன் செத்துட்டானு தானே பாவ ஜானகி அம்மா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டே செத்துட்டு தான் கேஸை கொடுத்துருக்காங்களா, இவங்க குடும்பத்தோட உள்ள தூக்கி போடணும்னு குருபரன் உஷாராகிறாரு.
இவனை உயிரோட
கார்த்தி புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் அவருக்கு சந்தேகமா இருக்கு. என்னது அத்தை இறந்துட்டதா சொன்னாங்க, அத்தை இங்கே காணுமே, அப்ப வேற எங்க கொண்டு போயிருப்பாங்க, ஒருவேளை தோட்டத்து வீட்டுக்கா இருக்குமா, சரி எதுக்கும் ஃபோன் அடிச்சு பார்க்கலான்னு பரமேஸ்வரனுக்கு ஃபோன் பண்றாங்க கார்த்தி. அப்பா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. டேய் நாங்கெல்லாம் கோர்ட்டில் இருக்கோங்கிறாங்க. அத்தை இறந்துட்டு தான் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டை பார்த்ததும் நான் அழுதுட்டு வந்துட்டேங்கிறாங்க கார்த்தி. டேய் யாருடா உனக்கு அந்த மாதிரி தகவல் சொன்னது, இதெல்லாம் உன்னை வெளியில் கொண்டு வரணுங்கிறக்காக மாயா பண்ண ஏற்பாடுடா, ஏண்டா அதையும் நம்பி நீ வெளியில் வந்தியா, ஏண்டா இப்படி பண்ணுற, இன்னைக்கோட கோர்ட்டில் கேஸ் முடிய போகுது, இந்த நேரம் பார்த்து நீ வெளியில் வந்திருக்கையே, போலீஸ் கையில் சிக்கிட்டீன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிலுக்குள்ளே போகணுமேடா, மரியாதையாக யார் கண்ணிலையும் பற்றாம அங்கேயே ஹோட்டலுக்கு ஓடிடு அப்படிங்கிறாங்க பரமேஸ்வரன். ஐயோ அப்பா நானும் நம்பி ஏமாந்து வந்துட்டேனே, இது எல்லாமே மாயாவோட சூழ்ச்சியா, சரிப்பா நான் இங்கேருந்து தப்பிச்சிட்றேன் அப்படின்னு கார்த்தி மறுபடியும் ஆட்டோவில் ஏற போகும்போது கரெக்டாக குருபரன் கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரும் ஓடி வந்து ஆட்டோவை இழுத்து பிடிச்சிடுறாங்க. கார்த்தி அங்கிருந்து தப்பிக்க முடியாம தடுமாறுறாரு.
வலு
கட்டாயமா எப்படியோ போலீஸு கான்ஸ்டபிள் இவங்களை எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு இந்த கார்த்தி அங்கிருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு.
மாயா
குருபரனுக்கு ஃபோன் பண்ணி சார் கார்த்தியை பிடிச்சிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை கைக்கு சிக்கி மறுபடியும் தப்பிச்சிட்டான்னு சொல்றாங்க.
மாயா
இதை கேட்டதும் மாயா பதறாங்க. ஐயோ என்ன சார் மறுபடியும் விட்டுட்டீங்களா, இனி அவனை பிடிக்கிறது கஷ்டமாச்சே, செய்யறதுன்னு கேட்குறாங்க மாயா.
என்ன
மாயா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த வழியாக தானே போயிட்டுருக்கான், நீங்களும் கதிரும் அப்படியே வாங்க, நாங்களும் இந்த வழியாக வரோம், அவன் எப்படியும் நம்ம கைக்கு சிக்கித்தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க குருபரன். சரி சார், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு கதிர் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டு இருக்காங்க.
மாயா
கார்த்தி ஓடி போனவர் மறுபடியும் வேறொரு ஆட்டோவில் ஏறி போகிறாங்க.
அந்த
ஆட்டோவில் கார்த்தி உட்காந்துருக்கிறதா பார்த்துடுறாங்க மாயா. ஏ கதிர், இதோ இந்த ஆட்டோவில் தான் கார்த்தி போயிட்டு இருக்கான், திரும்ப திருப்பு வண்டியை திருப்பு, இவனை பின்னாடியே தொடரலாம், இவன் எங்கே போனாலும் நம்ம கையில் சிக்கித்தான் ஆகணுங்கிறாங்க. ஆட்டோவுக்கு பின்னாடி கதிர் வெகு வேகமாக பைக்கில் போயிட்டு இருக்காங்க.
கார்த்தி
திரும்பி பார்க்குறாங்க, கதிர் வண்டியில் வேகமாக வரதை பார்த்த கார்த்தி அங்கேருந்து ஜம்ப் பண்ணி யாருக்கும் தெரியாமல் அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க.
கதிர்
மாயா ரெண்டு பேரும் இந்த ஆட்டோவில் தான் போகிறான்னு பார்த்தா ஆட்டோலேருந்து எட்டி குதிச்சதை பார்த்துடுறாங்க மாயா. இந்த வழியாக தானே போனால் எங்கே போயிருப்பான் அப்படின்னு அங்கங்கே கதிர் மாயா ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கும்போதும் இதோ இந்த கோயிலுக்குள்ளே தான் போயிருப்பானா இருக்கும், வா கதிர் போய் கோயிலுக்குள்ளே தேடலாம் அப்படின்னு மாயா கதிர் ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே போய் தேடுறாங்க.
கோயில்
இல்லை, எல்லாரும் பால் காவடி எடுக்கிறதுக்காக மஞ்சள் புடவையோடு இருக்காங்க. கூட்டத்தோட கூட்டமாக கார்த்தி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
அபிஷேக
அபிஷேக விழாவுக்கு அங்கே தனாவும் வந்திருக்காங்க.
கதிர்
மாயா ரெண்டு பேருமே கோயில் சுற்றி வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தியை பார்த்துறாங்க. கதிர் அங்கே பாரு, கார்த்தி ஒளிஞ்சிருக்கான் பாரு, இந்த கூட்டத்துக்குள்ள தான் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி கார்த்தியோட சரட்டை இழுத்து கொண்டு வர்றாங்க.
மாயா
வெளியில கொண்டு வந்ததும் கார்த்தி திமிரி பார்க்குறாங்க, முடியல. அப்ப கதிரும் வந்துடுறாங்க.
அந்த
நேரம் பார்த்து தேங்காய் உடைச்சிட்டு இருக்கிற அருவாளை கையில எடுத்துக்கிறாங்க கார்த்தி.
யார்
யாராவது கிட்ட வந்தீங்க சீவி போடுவேன் சீவின்னு மிரட்டுறாரு கார்த்தி. கோர்ட்லயும் தீர்ப்பு வழங்குறதுக்காக ஜானகி அம்மாவுக்கு விசாரணை நடந்துட்டு இருக்குது.
வக்கீல்
கேட்குற கேள்விக்கெல்லாம் ஜானகி அம்மாவும் தட்டு தடுமாறி பதில் சொல்லிட்டு இருக்காங்க. தடமோ தடம் பார்க்குறாங்க. மாயா கார்த்தியை கூட்டிட்டு வந்துட மாட்டாளா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஜானகி அம்மா. இந்த பக்கமா ரகுராம் ஒரே முடிவோடு இருக்காங்க. இந்த மாயா சொன்னதையெல்லாம் நம்பி இந்த ஜானகி இப்போ ஜெயிலுக்கு போறாளே, மனசார இவளை நான் அனுப்ப எனக்கு மனசே இல்லையே அப்படின்னு தவிப்போடு உட்காந்துருக்காங்க ரகுராம். ஜானகி இன்னமும் மாயாவை உறுதியாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா மாயா கார்த்தியோட தான் வந்து நிற்பா, நிச்சயமா நமக்கு விடுதலை கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அண்ணே பாத்தியா, ஜானகியோட முகத்துல எவ்வளவு ஒரு கலவரம் தெரியுது பாரு, ரகுராமோட ஆட்டம் இதோட முடிய போகுது. ஜானகி ஜெயிலுக்கு அனுப்பிட்டா இவன் தனி மரமா நிற்பான், அதுக்கப்புறமா இவன் பொண்ணு இவன் பக்கமே வந்து சேரமாட்டான். ஊருக்கு முன்னாடி நிறுத்தி வச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி தலை குனிஞ்சு கூனி குறுகி இவனை சாகடிக்கணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க பரமேஸ்வரி.
நீ
இன்னும் கவலைப்படாதமா, அது எல்லாம் தானே நடக்கும் பாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பரமேஸ்வரனுக்கு ஃபோன் வருது.
போன்ல
கார்த்தி பேசுனதை கேட்டதும் பரமேஸ்வரன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடப்பாவி, உன்னை தான் ஹோட்டலை விட்டு வெளியே வர வேண்டாம்னு சொன்ன நிலை இப்போ எதுக்குடா வந்தேன்னு கேட்கவும், அத்தை இறந்துட்டுதா போஸ்டரை பார்த்து நான் எப்படி அப்பா வராமல் இருப்பேங்கிறாங்க கார்த்தி. முட்டாள் முட்டாள், அத்தையும் நானும் கோர்ட்டுக்கு வந்திருக்கோண்டா, இன்னைக்கு தாண்டா கடைசி நாள், ஜானகிக்கு தண்டனை கிடைக்கிற நாள் பார்த்து இன்னைக்கு வெளியில வந்துட்டியே, இது எல்லாமே மாயா செஞ்ச ஏற்பாடுன்னு உனக்கு தெரியாதா? மாயா உன்னை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கா. அத்தை ஜம்முன்னு நல்லா உயிரோடு தான் இருக்காடா, நீ மரியாதையாக ஹோட்டலுக்கு யாருக்கும் தெரியாம போயிடு, யாருக்கு நிலையும் பற்றாதேன்னு புவனேஸ்வரன் சொல்ல சொல்ல தப்பிச்சு போகும்போது எப்படியோ கோயிலுக்குள்ள மறைஞ்சிடுறாங்க.
கார்த்தி
அந்த கோயிலில் மாயாவும் கதிரும் பிடிச்சிடுறாங்க. அப்போ கையில் அருவாள் எடுத்துக்கிட்டு தனா பக்கத்தில் நிற்கவும் தனாவை பிடிச்சு இழுத்துக்கிறாங்க கார்த்தி. அவங்க கழுத்துல இந்த அருவாள் கத்தியை வச்சுக்கிட்டு, இதை பாருங்க, யாராவது என் கிட்ட நெருங்குனீங்க தனாவோட கழுத்தை அறுத்துருவேன்னு மிரட்டுறாங்க.
ஐயோ
நேரம் ஆகிக்கிட்டே இருக்குதே கதிர், இப்போ பார்த்து இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே, கொஞ்சம் ஏமாந்தா ஒன்று தனா கழுத்துல கத்திய வச்சிருவான், பெரியமாவுக்கு ஜெயில் தண்டனைன்னு கோர்ட்ல தீர்ப்பு சொல்லிடுவாங்க, இப்போ என்ன கதிர் பண்றதுங்கிறாங்க மாயா. மாயா கொஞ்சம் பொறுமையாயிரு, அவசரப்படாத, முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஒரு பக்கம் நிக்கிறாங்க.
உள்ள
அந்த பக்கமா சீனுவும் வந்துடுறாங்க.
சீனு
வந்ததும் கார்த்தியை மிரட்டுறாங்க. டே இதை பாருடா, தனாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னை உயிரோடவே விட மாட்டேன், மரியாதையா தனாவை வெட்டுன்னு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. டே யாராவது கிட்ட வந்தீங்க தனாவை உயிரோட பார்க்க முடியாதுன்னு கார்த்தி மிரட்டுறாங்க.
இப்படி
ஆள் மாட்டி ஆள் மிரட்டிக்கிட்டும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தனா மாயாவை பார்க்குறாங்க. மாயா பக்கத்தில் ஒரு அம்மா தட்டில் வேல் வச்சிருக்காங்க.
பக்
அந்த வேலை எடுத்து காட்டுறாங்க. அதே மாதிரி தனாவும் பக்கத்தில் இருக்கிற வேலை எடுக்கிறாங்க. அந்த வேலை எடுத்து அப்படியே அவன் தொடையில ஒரு குத்து குத்து, அந்த வலி தாங்க முடியாம அவன் அலறுவான். அந்த நேரம் உசாராயிரு அப்படின்னு மாயா சொல்லி கொடுத்த மாதிரியே தனாவும் ஒரு கைக்கு வேல் சிக்குது. அந்த வேல் எடுத்ததும் கார்த்தியோட தொடையில நறுக்குன்னு நச்சுன்னு குத்தி விட்டுறாங்க. குத்துனதுக்கு அப்புறம் வலி தாங்க முடியாத கார்த்தியை அள்ளி அலறாங்க.
கையில வச்சு
வச்சிருந்த அருவாளை தட்டி விட்டதும் அது தூரம் போய் விழுகுது. அதுக்கப்புறமா எல்லாரும் நின்று கார்த்தியை பிடிச்சிடுறாங்க.
சோல்
பிடிச்சது மட்டும் இல்லாம வெறி தீர கதிர் சீனு இவங்க ரெண்டு பேரும் கார்த்தியை போட்டு நல்லா கும்ம குத்து குத்திக்கிட்டு இருக்காங்க.
கதிர்
சீனு அவனை அடிச்சதை போதும், இப்ப இவனை கோர்ட்ல கொண்டு நிறுத்தணும், அப்பதான் பெரியமாவுக்கு விடுதலை வழங்குவாங்க, சீக்கிரம் வாங்க கோர்ட்டுக்கு போலாங்கிறாங்க மாயா. கதிர் கார்த்தி மாயா சீனு இவங்க எல்லாருமா சேர்ந்து கார்த்தியை வலுக்கட்டாயமா கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போறாங்க.
கதிர்
கோர்ட்ல ஜானகி அம்மாவுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க ஜட்ஜு. கார்த்தியை கொலை பண்ண குற்றத்துக்கு பதினாறு வருஷம் ஜானகிக்கு ஜெயில் தண்டனைன்னு சொல்லி முடிக்காதுக்கு முன்னாடி மாயா ஓடி வந்ததும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை நிறுத்துறாங்க.
ஜட்ஜு
பார்த்துட்டு ஏமா யார் மணி, எதுக்குமா அந்த கோர்ட்ல வந்து இப்படி சத்தம் போடுறேன்னு கேட்கும்.
மேடம்
எங்க பெரியமாவோட கேஸு தானே இப்ப நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸ்ல கார்த்திங்கிறவர் இன்னும் உயிரோடு தான் இருக்காரு, அவர் சாகலைங்கிறாங்க. இதை கேட்டதும் ஜட்ஜில் இருந்து கோர்ட்ல எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அவரை கொன்னுட்டு தானே இந்த அம்மா மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, இன்னும் சாகலையா, அப்போ அவர் யாரு எங்க அப்படின்னு ஜட்ஜுமா கேட்கவும் வக்கீலும் பார்த்துட்டு அதோ அங்க நிக்கிறாரே கார்த்தி, அவர் தாங்க, அவர்னால தான் இப்போ இந்த கேஸே நடந்துட்டு இருக்கு.
அவர் உயிரோடு
இருந்துக்கிட்டு செத்துட்டதா சர்டிஃபிகேட் கொடுத்து நம்ப வச்சு இந்த அம்மா பேர்ல இப்படி ஒரு கேஸ் தூக்கி போட்டாங்க. ஜாமீன் ரெண்டு தடவை வாங்கி தடவையா இந்த கேஸு தீர்ப்பு வழங்க போறீங்க.
மூணாவது
அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த கார்த்தியை கையும் களவுமா அந்த மாயை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. உயிரோடு இருந்துகிட்டே செத்ததா நடிச்சு எல்லாத்தையும் நம்ப வச்ச இவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், இவன் ஆயுசுக்கு வெளியே வரக்கூடாது அப்படின்னு எல்லாரும் கோபத்திலையும் ஆத்திரத்திலையும் திட்டி தீர்க்கிறாங்க.
கடு
இந்த பக்கமா புவனேஸ்வரியும் பரமேசும் பார்த்துட்டு அட பாவி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் யாருக்கு நிலையும் படாம தப்பிச்சிருந்தா உனக்கு எப்படியாவது வெளிநாடு அனுப்பிச்சிருப்பேன், கரெக்டா வசமா போய் இந்த மாயா கையில சிக்கிட்டியாடா, கேஸ் முடியிற நேரத்துல இப்படி வந்து மாட்டிக்கிட்டியே, நீ மாட்டினதும் இல்லாம இப்ப எங்களையும் சேர்த்து மாட்ட விட்டுட்டியே, ச்சே உன்னை இப்படியே விட்டு வச்சிருக்க கூடாது, உன்னை நானே கொன்று போட்டிருக்கணும்னு புவனேஸ்வரி கார்த்தி மேல அவ்வளவு ஆத்திரம் கோபத்தையும் காட்டுறாங்க. அத்தை நீங்க இறந்துட்டு தான் போஸ்ட் அடிச்சு என்னை நம்ப வச்சுட்டாங்க, அதனால தான் நான் வெளியே வர முடியாது போச்சுன்னு கார்த்தி காரணம் சொல்றாங்க. இதை கேட்ட புவனேஸ்வரி போனதும் பலார்னு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க.
கார்த்திக்
கன்னத்தை பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஜட்ஜுமா புவனேஸ்வரி பண்ற காரியத்தை பார்த்ததும் ஏமா என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டுக்கு அவர் கன்னத்துல அறையறீங்க, அவர் ஒரு குற்றவாளி, நாங்க விசாரிச்சுக்கிறோம், நீங்க பேசாம அமைதியா உட்காருங்கம்மான்னு சொன்னதும் புவனேஸ்வரி கோபத்துல அப்படி கோந்திருக்காங்க. ஐயோ இப்ப என்ன பண்றது பாத்தீங்களா, இப்ப கார்த்தி வசமா வந்து மாட்டிக்கிட்டான், இவனால நாமளும் மேல சிக்குவாங்கிறாங்க மகாலிங்கம்.
ச
அறிவு கெட்ட முட்டாள் இப்படி செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு, உன் பையன் இப்படி ஒரு முட்டாள்தனமாவா இருப்பான் அப்படின்னு பரமேஸ்வரி திட்டிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி.
சீனு
உண்மை தெரிஞ்சு வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, மாமா அத்தைக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எல்லா தப்பும் இந்த கார்த்தி தான் பண்ணியிருக்கான்.
மாயா
சொன்ன மாதிரியே இன்னைக்கு உண்மையை நிரூபிச்சிட்டா. ஆனா ஜானகி மாயாவையும் நம்ம எவ்வளவு தப்பா நினைச்சிட்டோம்.
மாயா
சொன்ன மாதிரி இன்னைக்கு கார்த்தியை கொண்டு வந்து நிறுத்திட்டான். கார்த்தி உயிரோடு இருந்துகிட்டே என்னமா ஆட்டம் கட்டியிருக்கான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாயா எவ்வளவு பொறுமையா கரெக்டான நேரத்துல குறி வச்சு பிடிச்சிட்டு வந்துட்டா.
எப்படியோ குடும்பத்து மேலையும்
ஜானகியையும் காப்பாத்திட்டா. ஜானகி மேலையும் மாயா எவ்வளவு பாசம் வச்சிருந்தா இதுல எவ்வளவு முயற்சி எடுத்திருந்திருக்கணும். அது மட்டுமா, நம்மளை எந்த இடத்துலையும் தலகுனிய விடக்கூடாதுங்கிறக்காக எப்படியெல்லாம் போராடிட்டு இருக்கா மாயா.
இவளை நம்ம
சரியா புரிஞ்சுக்காம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுறாங்க ரகுராம்.
மாயாவை
நேருக்கு நேரா பார்க்க முடியாத ரகுராம் தலகுனிஞ்சு போறாங்க. இந்த பக்கமா ஜானகி ஐயோ என்னங்க இன்னும் மாயா மேல கோவமா தான் இருக்கீங்களான்னு பரிதாபமா பாக்குறாங்க.
சீனு மாயா
மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. மாயா நான் கூட உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க.
சீனு
இப்போ வாச்சு என்னை புரிஞ்சுக்கிட்டே எனக்கு அது போதுங்கிறாங்க மாயா.
இந்த பக்கம்
மகாலிங்கம் நல்லவர் மாதிரி வந்து ரகுராம் கிட்ட பேச்சு கொடுக்க வரும்போது சீனு சரியான கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் எல்லாத்துக்கும் காரணம் நீயும் கூட சேர்ந்து கூட்டணி தானே, கூட சேர்ந்துக்கிட்டு நீ என்னெல்லாம் வேலை பார்த்தேன்னு எனக்கு இப்போ தானே ஒவ்வொன்றா புரியுது.
புவனேஸ்வரி
மரியாதையா உன் பொண்ணை கூட்டிட்டு எங்க வீட்டு பக்கமே வந்துடாத, ஓடிறாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சீனு. ஐயோ இவனுக்கு நம்மளை பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா, இவன் கையில சிக்கணும் அவ்வளவுதான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான், தப்பிச்சு போறதே கெட்டிக்காரத்தனம்னு மகாலிங்கம் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க.
தப்பு
சீனு மாயா கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. மாயா நீ எவ்வளவோ சொன்ன, ஆனா நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன், உன்னை எப்படியெல்லாம் தப்பா பேசியிருக்கேன், உன் மனசை காயப்படுத்தியிருக்க மாயா, என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க. பரவாயில்ல சீனு விடு, புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் எப்பவும் உன்னை விட்டு பிரியாம இருந்தேங்கிறாங்க மாயா.
நான் உன்னை குருபரனுக்கு
எனக்கு நன்றி சொல்றாங்க. குருபரன் சொல்றாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான், நீங்க நன்றி சொல்றதா இருந்தா மாயாவுக்கு தான் சொல்லணும், முடியாத விஷயத்த மாயா தான் செஞ்சிருக்கா அப்படின்னு மாயாவை பாராட்டுறாங்க குருபரன்.
எங்கனால ஜானகி அம்மா
அழுதுகிட்டே போய் மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீ என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்க, நீ ஜெயிச்சுட்ட, எனக்கு பெருமையா இருக்குதுன்னு கண்ணீர் விடுறாங்க ஜானகி.
இன்னைக்கு பெரியம்மா
நீங்க என்னோட பெரியம்மா, உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை தானா, என்னோட தங்கச்சி அவளையும் காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை தானுங்கிறாங்க மாயா.
அந்த புவனேஸ்வரி
சரி, நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு சூழ்ச்சி பண்ணான்னு எனக்கு தெரியும், அந்த புவனேஸ்வரியை எப்படியாவது வீழ்த்தணும்னு நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன்.
கரெக்டா
அந்த புவனேஸ்வரியை காட்டி எல்லாரும் வந்து சிக்கிட்டாங்க.
எப்படியோ
எப்படியோ பெரியம்மா அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்தே நம்ம குடும்பத்தை காப்பாத்தியாச்சுன்னு மாயா திருப்தியா சொல்றாங்க.
மாயாவை பத்தின
பத்தின உண்மை தெரிஞ்சதும் ரகுராம் மாயாவை நினைச்சு அப்படியே நெகிழ்ச்சியோட பாராட்டி பேசுறாங்க. தனா பத்தின உண்மை தெரிஞ்சதும் பெத்த பொண்ணுனாலதான் இந்த குடும்பம் இவ்வளவு தூரம் சீரழிஞ்சிருக்கா, பண்ணின துரோகத்துக்கு இதை என்னால மன்னிக்கவே முடியாதுன்னு இப்ப தனா மேல அவங்க கோவத்தை திருப்புறாங்க.
நான் இவ
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.